கைலாயத்துல ஒவ்வொரு ஆதீனமும் அந்தந்த ஆதீனத்தினுடைய அங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்ற தெய்வம் அதிகாரமுடையவர்னு அவருக்கு பேர். அந்த அதிகாரமுடையவர் தான் அந்த ஆதீனத்தின் சொத்துக்களின் அதிபதி, உரிமையுடையவர். உதாரணத்துக்கு பெங்களூர் விடுதியில் இருக்கிற ஆசிரமம், அங்க இருக்கிற அதிகாரமுடையவர் திருமேனி, அந்த தெய்வம், அந்த மூர்த்தி தான் அந்த சொத்துக்கு உரிமையுடையவர். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்தந்த ஆர்கனைசேஷன்ல இருக்கிற அந்த தெய்வம், அந்த பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்ற தெய்வம் அதிகாரமுடையவர், அவர்தான் அந்த அசையும் அசையா சொத்துக்களுக்கு ஓனர், அவர்தான் எஜமான். எந்த தனிநபருக்கும் எந்த சொத்தும் உரிமையுடையது அல்ல.